இன்றைய பொழுதில் கலை கனவுகள் இரண்டாயிரத்தி பத்து கலை நிகழ்ச்சிகள் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
Nok en gang ønsker Kalaik kanavukal å sette søkelys mot de unge artistene.
ஆகாயம் பூமியெல்லாம் இறைவன் உண்டாக்கி வைத்து ஆசைதான் தீராமலே உன்னை தந்தாரம்மா.
கீதா சங்கீதா.
பாவை மனம் பிருந்தாவனம்.
அக்ரோபலிஸை பார்க்கும் பொழுதெல்லாம், அருகில் செல்லும் பொழுதெல்லாம் அந்த மேதை சோக்ரட்டீஸ் உன்னையே நீ அறிவாய்.
Yo, yo, let's get it on. Get up, get up, let's lose control. Shake your body, yo, shake it, yo. Let's party tonight. That's right, that's right. You make me smile, you make me laugh. You blow my mind, girl, don't be kind.
உன்னை கண்ட நேரம் பக்கம் வந்து தாலாட்டும் அந்தி மழை மேகம் இந்த மலர் தேகம் தொட்டு தொட்டு நீராட்டும்.
இதைவிட எவ்வளவோ திறமாக எங்களால் செய்ய முடியும். அந்த செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆனால் அதை Ravikumar தான் செய்ய வேண்டும் என்பதல்ல. மிக இளம் கலைஞர்கள், திறமை வாய்ந்த கலைஞர்கள் இந்த மண்ணிலிருந்து வந்திருக்கின்றார்கள்.
முத்தை திருபத்தி திருநகை அத்தி கிருச்சத்தி சரவண முத்தை குருவித்து குருபர எனவோதும் மூக்கன் பெருமர்க்கு சுருதி முற்பட்டது கற்பி திருவர முப்பத்து முவர்க்க தமரரு மடிப்பேன.
நீ சொல்லும் சொல்லை ரசித்தேன், இனி சொல்லாத
நீ செய்யும் யாவும் ரசித்தேன், நீ செய்யாததையும் ரசித்தேன்.
நள்ளிரவில் கதிருலவும் நாட்டினிலே மெல்ல Tamil நடை போடும் காற்றினிலே.
வானம் எனக்கொரு போதி மரம், நாளும் எனக்கொரு செய்தி தரும். ஒரு நாள் உலகம் நீதி பெறும்.
Norway யில் நான் கற்பிக்கிற மாணவர்கள் மிகச்சிறந்த மாணவர்களாகத்தான் காணப்படுகிறார்கள். ஆனால் இங்கே காணப்படுற ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, நான் படிக்க தொடங்கி ஆசிரியராக வந்தாலும் என்னது ஆசிரியர்கிட்ட போய் படித்தேன் நான். ஆனால் இங்கே எங்கள்கிட்ட படிக்க வர்றார்கள், முதலாவது வந்தோடனே கேட்பினா எப்போ முடிப்பீங்க டீச்சர்?
உலாவும் தென்றல் வந்து உன் ஊஞ்சலை அசைத்தே பாடும்.
பகலினில் முழுவதும் வெயிலிலே உன்னை சுட்டி வருத்திய வானம் அது.
தீம் தகதோம் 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 தீம் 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 தகதினதோம் தீம் தகதோம் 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 தீம் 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 தகதினதோம். உடலோடு உயிர் கொண்டு இணைகிற தவம் இது.
நாத வினோதங்கள் நடன சந்தோஷங்கள் பரம சுகங்கள் தருமே. அபிநயம் காண்பதும் அதில் மனம் தோய்வதும் வீடு பேறு தருமே.
காலையில் எழுந்தவுடன் எம்எஸ்என், பின்பு காதுக்குள் செருகிக்கொள் ஐபோட், மாலை முழுவதும் ஃபேஸ்புக் என வழக்கப்படுத்திக்கொள் பாப்பா. இதுதான் இன்றைய சராசரி பாப்பாக்கள்.
என் அவஸ்தையினாயுள் நீளுதடி உன்னுள் வீழுதடி.
என் வானம் எங்கும் நீயாய், விழும் மழை துளி கீற்றில் நீயாய், மரணத்தின் பிடியில் மறவார் யுகம் நீ.